கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா சிறியவையே காரணமாகின்றன. செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாறி கெட்டுப்போக பண்ணும். பிரசங்கி 10:1. நாம் அநேகமாக சிறிய தவறுகளை இவை சிறியவை தானே என்று கண்ஜாடையாக விட்டுவிடும் இயல்புடையவர்களாயிருக்கிறோம். ஆனால் நம் ஜீவியத்தில் இப்படிப்பட்ட சிறிய காரியங்களே அடிக்கடி நாசத்தை உண்டு பண்ணி விடுகின்றன. அப்படிப்பட்ட பல எடுத்துக்காட்டுகளை வேதாகமம் முழுவதிலும் நாம் காணலாம். ராஜாக்கள் யுத்தத்திற்கு புறப்படும் காலம் வந்தபோது தாவீது தன்னுடைய படுக்கை அறையிலே சற்று சுகமாக இளைப்பாறினான். அவனுடைய அந்த சற்று நேர இளைப்பாறுதல் அருவருக்கப்படத்தக்க விபசாரத்திலும் தன்னுடைய உத்தமமான போர்சேவகனை கொடிய வஞ்சக முறையில் படுகொலை செய்வதிலும் முடிவுற்றது. கேயாசியின் கொஞ்சம் பேராசை அவனை அவனுடைய ஜீவிய காலமெல்லாம் ஒரு குஷ்டரோகியாக மாற்றிவிட்டது. வெறும் 30 வெள்ளிக்காசுகளின் பேரில் யூதாஸ்காரியோத் இந்த கொஞ்ச ஆசை அவனை நம்முடைய கர்த்தரையே காட்டிக் கொடுத்த துரோகியாக்கி விட்டது. பண ஆசை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். சிறிய பாவங்களால் கொல்லப்பட்டிருக்கும் மிக பெரிய ஆவிக்குரிய பராக்கிரமசாலிகள் எத்தனை பேர்? ஒரு பெரிய கொம்பு அல்ல, ஒரு சிறிய கொம்பே வானத்தின் சேனையாகிய நட்சத்திரங்களில் சிலவற்றை பூமியிலே விழப்பண்ணி அவைகளை மிதித்தது. சிறியவையாகவும் தீங்கற்றவை போலவும் தோன்றும் காரியங்களை முளையிலேயே கிள்ளி எறிந்து விடுவதற்கு நாம் அசதியாயிருக்கிறோம் அல்லவா? இது நம்முடைய தூய ஜீவியத்தை அழிப்பதற்கும் அசுசிப்படுத்துவதற்கும் சாத்தான் உபயோகிக்கும் தந்திரங்களில் ஒன்றாகும். பேதுரு ஆண்டவரை மறுதலிக்க திட்டமிட்டிருக்கவில்லை. ஆனால் கர்த்தராகிய இயேசு காட்டிக் கொடுக்கப்பட்ட அந்த குளிரான இரவில் அவன் தன் அருகில் குளிர் காயும்படி மூடப்பட்டிருந்த நெருப்பில் தனக்கு கொஞ்சம் அனல் உண்டாக்கி கொள்ளவே விரும்பினான். பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்கார்ந்து சற்று அனல் கொண்டது முடிவில் அவனுடைய ஜீவியத்தையே கசப்பாக்கிற்று. அவன் மனம் கசந்து அழுதான். பேதுரு மறுதலித்தது நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு எச்சரிப்பாக சரித்திரத்தில் இடம்பெற்றுவிட்டது. கர்த்தரை மறுதலிக்கும் கிரயத்தை செலுத்தி சரீரத்தில் சற்று அனலடைவதை பார்க்கிலும் குளிரினால் மரிப்பதே நலம். நமக்கு கிடைக்கும் கொஞ்சம் நேரமோ அல்லது பணமோ அல்லது நம் வசம் இருக்கும் வேற எந்த பொருளோ எதுவாயிருப்பினும் மிக சிறிய காரியங்களை குறித்து கூட நாம் மிகவும் கவனமாயிருக்க வேண்டும் என்று கர்த்தர் நம்மை குறித்து விரும்புகிறார்.
மிக கொஞ்சத்தில் நாம் உண்மையாயிராத பட்சத்தில் அநேகத்தில் நம்மால் உண்மையாக இருக்க முடியாது. $8 மில்லியன் செலவில் உண்டாக்கப்பட்ட ராக்கெட் ஒன்று அதன் செயல்முறை திட்டம் அடங்கிய படிவத்தில் இரு வார்த்தைகளுக்கு இடையே வரவேண்டிய ஒரு இணைப்பு குறி தவறுதலாக வேறொரு இடத்தில் வைக்கப்பட்டதின் நிமித்தமாக பெருஞ்சேதத்துக்கு உள்ளாகி நாசமடைந்ததாக சில நாட்களுக்கு முன் ஒரு அறிக்கை வெளிவந்துள்ளது. ஒருமுறை ஒரு விமான எந்திர பொறியாளர் திருகு ஆணி ஒன்றை பொருத்த மறந்ததால் ஒரு விமானம் விழுந்து நொறுங்கி அதன் விமானி உட்பட அதில் பணிபுரிந்தவர்கள் அனைவரும் அதிலிருந்த அனைத்து பயணிகளும் மாண்டனர். ஒரு கோப்பை தேநீர் அருந்திவிட்டு பின்னர் அத்திருகாணியை பொருத்தி விடலாம் என்று நினைத்திருந்த அவர் பின்பு அதை அறவே மறந்துவிட்டார். புற தோற்றத்தின்படி அது ஒரு மிக சிறிய வேலையாயிருந்த போதிலும் அந்த ஆணியின் விலை $1க்கும் குறைவானதாக இருந்த போதிலும் பல உயிர்களும் எத்தனையோ மில்லியன் டாலர்கள் மதிப்புள்ள விமானமும் நாசம் அடைவதற்கு அந்த நபருடைய சிறிய கவலீனமே போதுமானதாகிவிட்டது. மிக சிறிய நாணயம் ஒன்று கண்ணுக்கு மிக அருகாமையில் வைக்கப்படுமாயின் அது சூரியனையே மறைத்துவிடும். ஆமேன்.